வணக்கம் வணக்கம் அப்பு. ஆமா, வந்ததுமே சொல்லியாச்சுங்க வணக்கம். இனிமேலுக்கு யாருக்கு இருக்க கூடாது சுணக்கம். உங்களுக்கு சுணக்கண்டா எங்களுக்கு வந்து பிணக்கின்ற காரணத்தினால அப்பு எல்லாம் நல்லா இருக்கு. கூட்டம் தான் கம்மியா இருக்கு.
ஏய், இதுக்கு மேலே கூட்டம் வேணும்.
ரொம்ப மனசு ரொம்ப வருத்தமா இருக்கு மாமா. ஆமா, கண்ணாடி கழட்டி விட்டு பார்க்கவா?
என்ன கலட்டி விட்டு பாரியா, சரியான கூட்டமா இருக்கு. கூட்டம் இல்லையா?
இந்த பாக்குறேங்க. ஏங்க
இந்த கிளம்பிட்டார்ல.
நம்ம ஊர்ல மாதிரி கூட்டம் எங்கேயுமே பார்க்கலங்க.
சரியா?
அருமை. இந்த கிளம்பிட்டால துணியை குடிக்கி மரியாதையா இருந்துக்க செவ்வளவு இணுங்கிடுவேன்.
ஏய், நீதாடா
ஆ ஊண்டு ஊதிக்கிறதுனையே வெதர் அந்த கண்டாலும் மணி பலே பலே.
கிளப்பி விடுற. ஏய்,
இப்படிலாம் இருந்துட்டாலும் ஆண்கள் கூட்டம் அதிகமா பெண்கள் கூட்டம் அதிகமான்னு சோதனை பண்ண போறேன்.
ஏப்பா சோதனையெல்லாம் பண்ணுவியா?
ஆமா, சோதனை பண்ணாதான் இப்ப வேதனை இல்லாம இருக்கின்ற காரணத்தினால எப்படி சோதனை பண்ண போறேன்னா, முத முத பங்காளி வர்க்கத்தை சோதனை பண்ண போறேன்.
ஆ ஆ எப்படி?
ஆண் வர்க்கத்தை என்னை பெத்த அப்பா மார்கள், என் கூட பிறந்த அன்னை மார்கள், தம்பி மார்கள், சித்தப்பா மார்கள், பெரியப்பா மார்கள், மாமே மார்கள், மச்சா மார்கள் எல்லா சோற கைத்தட்டுங்க பாப்பான்.
ஆ
ஆம்பளையால அவ்வளவுதான் இருக்கீங்க.
படம் ஓடலையடா உன் படம் இன்னைக்கு.
தட்ட சொன்னா பூரா சாணில தட்டுறாங்க. ஆமா, ஒருவேளை அந்த மைக்கில கேட்டு பாக்குறேன்.
சின்ன பையெல்லாம் தட்டுறாங்கடா அவன்.
அப்ப என்னை பெத்த அப்பா மார்களே, சித்தப்பா மார்களே, பெரியப்பா மார்களே, அண்ணே மார்களே, தம்பி மார்களே, தயவு செய்து எல்லாம் நல்ல சோறா தட்டுங்க.
கேளியா?
அப்பு சேவன கோளாறு மாதிரி உட்காரக்கூடாது, பூரா கிருண்டு. ஆமா, அதுக்கு நாங்க பெண்கள் தமிழ்நாட்டோட கண்கள். என்னை பெத்த ஆத்தாமார்களை சோதிக்கணும்ல, அவங்கள சோதிக்காம சும்மா இருப்போனா?
ஆ
என்னை பெத்த ஆத்தாமார்கள், என் கூட பிறந்த அக்கா மார்கள், தங்கச்சி மார்கள், ஐத்த மார்கள், சின்னம்மா மார்கள், பெரியம்மா மார்கள் எல்லாம் சோற கைத்தட்டுங்கத்தா.
என்னையா
இமிடிட்டா ஆம்பளை போய் எத்திரிச்சு வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா நல்லது.
ஏன் அப்படி சொல்ற?
இல்லைன்னா அரசங்க கொண்டு எரிஞ்சு அப்படி வதக்கண்டு.
ஏய், ஏன் அப்படி சொல்ற?
பரவாயில்ல, பெண்கள் கூட்டம் அதிகமா இருக்காங்க.
ஆ
தயவு செய்து பெண்கள் மட்டும் எத்திரிச்சு போயிடாதீங்க. விடிய காலில் பாத்திரம் விலைக்கு கொடுத்துட்றேன், சமைச்சு கொடுத்துட்றேன், வீட்டுல வாச தண்ணி மோக்கொண்ட தொலைச்சு நானே தண்ணி தொளிச்சு கொடுத்துட்டு போயிடுறேன்.
ஆ சரி. அப்ப புருஷனுக்கு?
அவங்க புருஷனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே பாத்துக்கிறேன் எல்லா விஷயத்திலையும். தயவு செய்து யார் எத்திரிச்சு போயிடாதீங்க. உங்களுக்கு காலில் கூட உழுகிறப்போ நல்லா இருப்பீங்க. இந்த நாடகம் நல்லா இருக்கிறது நல்லா இல்லைன்னு உங்க கையில மட்டும்தான் இருக்கு, மக்கள் கையில இருக்கு.
ஆமையா
இன்னொன்னு யார் கையில இருக்குன்றிய? மைசெட்டுக்கார கையில தான் இருக்கு. ஆமா, சினமா உண்மைக்கு சொல்ல போனா கிராமத்தார்களுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அவர் ஆ சொல்லியா?
ஏன்னா உண்மைக்கு இந்த நேரத்திலையும் ஆடுதல் பாடலும் சரி, நம்ம கல்யாண கச்சேரி காது கூத்தா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விசேஷமா இருந்தாலும் சரி, நல்ல முறையில் சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கேன்.
ஆ
ஏன்னா நமது பாசத்துக்கு மரியாதைக்குரிய எனது பொன்னழகி அம்மன் ரேடியோஸ் உருவாட்டி உருவாட்டி அன்பு நல்ல உங்களுக்கும் எங்களை சார்பிலும் எங்களை சார்ந்த தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தை சார்பிலும் முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தை சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். சூப்பர், எப்படி இருக்கட்டும், அருமையா இருக்கு. ஆமா, பாதி இறக்கிற வேணாம்னே. ஆமா, எங்க பெரியப்பாவும் செட்டு வச்சிருக்காருனே, எங்க பெரியப்பாட்ட சொல்லுவேன், பெரியப்பா செட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன், நம்ம ஊர் ஊருக்கு நிறைய சேர்த்து வச்சுத்தப்பா அப்படின்னுவேன்.
சரி.
ஊர் ஊருக்கு செட்டு போடுறேன், நல்லா சேர்த்து வை சித்தப்பா, சேர்த்து வை சித்தப்பாண்டுவேன்.
ஆ சாமான.
ஆமா, சாமான் செட்டா சேர்த்து வச்சிருக்காரு எங்க சித்தப்பா.
ஆ அப்புறம்
என்ன லாரி கீரி வாங்கினாரா?
சரி.
இல்ல.
ஆ
பசு கிசு வாங்கினாரா?
இல்ல. எக்ஸ்ட்ரா எதுவும் ஜாமா செட்டு வாங்கினாரா?
அப்புறம்
இல்ல. சேர்த்து வை சேர்த்து வைக்கணும், ஊர் ஊருக்கு பொம்பளை சேர்த்து வச்சிருக்காரு.
நீ மொட்டையா சொன்னீங்கன்னா.
ஆமா, நீங்க எதுவும் சேர்த்து வச்சிருந்தா இப்போ நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி எங்க பெரியப்பா சீரியஸ் செட்டு இந்த மாதிரி லைட் கீட்டு எல்லாம் கட்டி வச்சிருந்தாரு, சூப்பரா கட்டியிருந்தாரு.
நல்லா கட்டுவாரா?
ஆனா ஒரு லைட்டு கூட எரியல.
ஏயா
ஏன்னா அதை யாரும் பொருதி விடல, அதனால எரியல.
ஏ என்னையா சொல்ற?
ஆமா, பல இப்படிலாம் இருந்துட்டாலுங்க. கேள்வி கேட்கலாம்னு இருக்கேன்.
யாரு?
ரெண்டு ரெண்டு கேள்வி, ஆண்கள் ரெண்டு கேள்வி, பெண்கள் ரெண்டு கேள்வி.
யார? என்னையா உன்னைய நாடகத்துக்கு அவங்க காசை போட்டு கூட்டியாந்து அவங்கள தானே கேள்வி கேட்பியா நீ?
கேள்வி கேட்டா தாங்க விட என்னன்றது தெரியும். அப்படின்ற காரணத்தால ஆண்கள் ரெண்டு கேள்வி, பெண்கள் ரெண்டு கேள்வி. நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு கரெக்டா பதில் சொன்னாங்கன்னா ஆண்களுக்கு பூரா 5 கண்ணசி பல்ல போட்டோன்னு தரேன்.
அப்படி பதில். அதெல்லாம் வேணாமே, அதெல்லாம் போட மாட்டாங்க.
வேணாமா? சரி, ஒரு 5 கோட்டு தரேனுங்க.
அதை வேணா ஒத்துக்கிறேன்.
அது வேணா வேகமா ஒத்துக்கிறீங்க. 5 இந்த பூனை குறுக்க பிரிச்சு பேச மாட்டேன். எலியாது பெருச்சாலியா இருக்கேன்.
நீயே
நான் வந்து முள்ளெலி.
சரி.
ஆமா பாருங்க, இப்ப பெண்களுக்கு பூரா 5 கிலோ கட்டி தரேன். என்ன மண்ணாங்கட்டியா?
என்னையா கட்டி தர? அதானே.
5 கிலோ தங்க கட்டி தரேன்.
ஏய்
நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு கரெக்டா பதில் சொன்னாங்க மட்டும்தான் மாமா.
தங்க விற்கிற விலைக்கு எங்கேயா நகைக்கடைக்கு ஏறி போக முடியுமா?
மாமா வச்சிருக்கேன் உள்ள கட்டி. ஆமா, பேக்குக்குள்ள வச்சிருக்கேன் வலுவா.
அத்தாடி.
ஆமா, ரெண்டு ரெண்டு கேள்வி கேட்கறேன்னு சொன்னேன்ல. முத முத ஆண்கள்ட்ட கேட்கிறேன்.
கேளியா கேளு.
ஆண்கள் போற 4 கடை இருக்குப்பா.
ம்
என்னை பத்த அப்பா அம்மா இருக்க போற கடை யாருக்கா தெரியுமா? அப்பு ஒயின் ஷாப்பு. அது மட்டும் வேமா தெரியும். ஒயின் ஷாப்பு வேமா சொல்றியாடா? நானே சொல்றேன், நல்லா கேளுங்க.
சொல்லியா?
என் தம்பி சொன்ன மாதிரி முத முத அந்த ஒயின் ஷாப்பு, சாராய கடை ஒண்ணு கரெக்டா சொல்லிவிட்டேன். ரெண்டாவது சொல்லு பாப்போம். டீ கடையா? அது யாரோ யூடியூப்ல பார்த்துட்டு வந்து சொல்றாப்புல. ரெண்டாவது சைடிஸ் வாங்குறது பெட்டி கடை, உண்மைதாப்பு.
ம்
மூணாவது குடிச்சிட்டு உழுது சாக்கடை. கடைசியா ஏறி போறது பாடை. இது ஆண்கள் போற 4 கடை.
கொலையா அத்துட்டானா?
என்னை பெத்த ஆத்தாமார்கள் போற பெண்கள் போற 3 கடை இருக்கு.
அவங்களுமா?
ஆமா, யாராவது கரெக்டா பதில் சொன்னீங்கன்னா தலைக்கே 3 கிலோ தங்க கட்டி தரேன். ஒரு ஆள் சொல்ல மாட்டாங்க, நானே சொல்றேன், நல்லா கேளுங்க. ஏத்தா யாருக்கா தெரியுமா அத்தா பெண்கள் போற 3 கடை?
ஏப்பா நீயாவது சொல்லு.
அது மட்டும் வேணாம், எங்கிட்ட பார்த்துட்டு வந்து சொல்றேன். மொத மொத போற கடையை சொல்றேன் கேளுங்க. இந்த பியூட்டி பார் அழகின் நிலையம். ரெண்டாவது போற கடை என்ன தெரியுமா?
என்ன கடை?
அதுதான் சவுளி கடை. தப்பா சொல்லிட்டு ஓடி முடிட்டா.
ஓடிரு.
மூணாவது பாருங்க, அதுதான் ரேஷன் கடை.
சரி,
ரேஷன் கடைக்கு நம்ம கிராமத்துல எத்தனை மணிக்கு போவாங்க?
எத்தனை மணிக்கு வேணாலும் போகலாம். திறந்தோம் கடையை திறந்துட்டா போக வேண்டியதானையா?
ஒரு 9 மணி 10 மணிக்கு போவாங்க. கடையை திறந்துட்டா போக வேண்டியதே. எங்க கிராமத்துல 3 மணிக்கு எந்திரிச்சு போயிடுவாங்க.
ஏன்
ஏன்னு கேளுங்களேன், 3 மணிக்கு போற பொம்பளை சும்மாவா போவாங்க?
அப்புறம்
தலைக்கு ஒரு முண்டுகளை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு நடந்து போறது, நண்டக்கு நண்டக்கு நண்டக்குண்டு.
எதுக்கு அது?
வரிசையில இடம் பிடிக்கிறதுக்கு போய் வரிசையை நெட்டுக்க கல்ல அடிக்கிறது.
சரி.
ஏதோ ஒரு பொம்பளை கல்லை தூக்கி இப்படி நகட்டிட்டா போச்சு. ஏண்டி சாண்டை குடிக்குமா அவளை?
எப்படி என் கண்ணத்துக்கு இங்கிட்ட வைக்க போச்சு? இவன் இங்கிட்டு கண்டுவா. ஏண்டி நீ முனியசாமி வச்சிருந்த எனக்கு தெரியாதா?
அப்படியா?
அங்கிட்டு நீ கருப்புசாமி வச்சிருந்த எனக்கு தெரியாதா?
ஆ
அங்க குடும்ப பிரச்சனை இழுத்து மாத்து கட்ட விட்டு அடிச்சு விழுந்து மண்டை உடச்சு ஆஸ்பத்திரிக்கு போனா அங்க ஆஸ்பத்திரி தையல் போட மாட்டாரு.
சரி. ஆ
இப்ப பூரா பெபி குக்கிய வாங்கி மொத்தமா ஒட்டிட்டு போயிடுறாப்புல.
போச்சுரா.
வேலையை முடிஞ்சிச்சு.
ஆ
ரெண்டு ரெண்டு கேள்வி சொன்னல மாமா.
ஆமா.
ரெண்டாவது கேள்வி, முதல் கேள்வி பெண்கள்கிட்டே கேட்கிறேன்.
சரி கேளியா.
காலையில எந்திரிச்ச உடனே கணவனே கண் கண்ட தெய்வம் உண்டு.
ஆ ஆஹா.
அவங்க புருஷன் காலை தொட்டு வணங்கி கும்பிட்டுட்டு நான் வீட்டுல இருந்து வாச தண்ணி தெளிப்பேன், பாத்திர விளக்கு பல்லு விளக்கு என்னை பத்த ஆத்தா மட்டும் கையத்துக்கு பாப்பான்.
ஆ ஆ
புருஷனுக்கு புழு புழுன்னு மதிப்பு தரீங்க.
ஏப்பா நீ கேள்வி கேட்டா அவங்க சிரிக்கிறாங்க கையை தூக்காம.
ஏத்தா என்ன ஏன் அப்படி சிச்சுக்க வைக்காம? புருஷனுக்கு நல்ல மதிப்பு தரையா தனியே. ஏன்னா அதாவது பாருங்க, உள்ள நினைப்பாங்க நீங்க கண்டாரங்களுக்கு கஞ்சி ஊத்துறது பெரிய இளவு மசரு, இதுல இவங்க வேற காலை வேற தொட்டு வேற கும்பிடுவாங்க.
ஆ போச்சுரா. வச்சிருக்கதே.
விடிய காலில் படுத்து தூங்கட்டு ஏடா மொத்தா டேய் எத்துறா உங்க அம்மாலா எத்துறா வங்கோலையா மிதிச்சு வெதர்ல வீங்கி கிடப்பேன் அத்தான் தண்டியா.
ஆ
அடுத்து பாருங்க, அடுத்த ஆண்கள்ட்ட கேள்வி கேட்கிறேன்.
கேளு கேளு.
காலையில எந்திரிச்ச உடனே அவங்க அவங்க பொண்டாட்டி சோறு குழம்பு ஆக்கி வச்சு எனக்கு வவுறார சாப்பாடு போட்டுட்டு, அப்ப என்ன வேலை கிடந்தாலும் வவுறார சாப்பாடு போட்டுட்டு அப்புறம் தான் மறு வேலைக்கு போகுன்ற ஆண்கள் மட்டும் கையை தூக்க பார்ப்போம்.
ஆ சரி. ஆ என்ன வேலை கிடந்தாலும். ஆ
வாய்ப்பே இல்லையா? அந்த கடைசியா ஒரு ஆளு ரெண்டு கையை தூக்குறாரு, வப்பாட்டி வச்சிருப்பாரு நினைக்கிறேன். அதாவது எதுக்கு அவர் கையை தூக்குறாரு நான் சொல்லவா?
அவர் ரெண்டு கை ஏந்த கூடாரு.
ஏன் தூக்குறாருன்னா, விடிய இப்ப சாராயம் போட்டிருப்பாரு, தலை விண்டு விண்டுன்னு வலிக்க, காலையில போய் சாராயத்துக்கு போய் காசு கேட்டா பொண்டாட்டி செருப்பு கிட்ட அடிக்க, அடிச்சாலும் பரவாயில்ல இப்ப கையை தூக்குனா தான் காலையில கட்டி காசு கிடைக்கும்னு கையை தூக்குறாப்புல.
ஆ சரி சரி. அடிச்சாலும் பரவாயில்ல.
ஆமா, இப்படிலாம் இருந்துட்டாலும் மாமா நல்லா பாருங்க மாமா, நம்மளை போன்ற கலைஞர்களுக்கு நாடக நாட்டங்கள் என்ன வேலை இருக்கு?
ஆ கிடையாது கிடையாது.
ஒரு வேலை கூட கிடையாது. ஆமா, நம்ம வீட்டுல பாருங்க, காளை மாடு ஜல்லிக்கட்டு மாடு 5 மாடு வச்சிருக்கேன்.
நீங்களா?
ஆமா, ஒத்த மாடு பசு மாடு இல்லை.
ஆ ஆ சரி.
எங்க அப்பா சொன்னாரு, டே மகனே மகனே ஒரு பசு மாடு வாங்கிட்டு வாடா, பால் கறந்தாலும் நம்ம பொழைச்சுக்கிறோம்டான்னு சொல்லி எங்க அப்பா சொன்னாரு.
ஆ
அப்பதான் பாருங்க மாட்டுக்கு ஃபேமஸான எதுப்பு மணப்பாறை.
எங்க போ? ஆ
மணப்பாறைக்கு நானும் மாடு வாங்க நம்ம கார் எடுத்துட்டு போயிட்டேன்.
நீங்க?
ஆமா, மாட்டுக்காரு பேரை கேட்டீங்களா?
ஆ யாரு?
மாட்டுக்காரு பேரு கோவிந்தா.
சரி, உங்க பேரு?
மாடு வாங்க போன என் பேரு உண்மையான பேரு கோவிந்தா.
சரி.
நாடகத்துக்கு வச்ச பேரு தானே சைக்கிள் ஜாக்சே.
ஆ ரெண்டு கோயிந்தாவும் சேர்ந்துட்டீங்க.
ஆமா, ரெண்டு கோவிந்தாவும் சேர்ந்துட்டான்.
ஆ
மாட்டுக்கார்ட்ட விவரத்தை கேட்கிறேன். ஐயா மாட்டுக்கார ஐயா, மாட்டுக்கார ஐயா, மாடு ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கறக்கும், மாடோட விலைவாசி என்னையான்னு கேட்டேன்.
சரி.
மாடு 50,000 கோவிந்தாண்டாரு.
கோவிந்தா.
மாடு எத்தனை லிட்டர் பால் கறக்கும் கோவிந்தான்னு கேட்டேன்.
ஆ
காலையில 10 லிட்டர் கோவிந்தாண்டாரு, சாயந்தரம் 10 லிட்டர் கோவிந்தாண்டாரு.
சரி. ஆ
ஆக 10 10 20 லிட்டர் கறக்குதுன்னா நம்ம தாயா லட்சாதிபதி, நம்ம தாயா கோடீஸ்வரன் சொல்லிட்டு மாடை வாங்கிட்டு வந்து வீட்டுல வந்து கட்டிட்டேன்.
அப்புறம் என்னையா? ஆ சரி.
மாடை வாங்கிட்டு வந்து வீட்டுல வந்து கட்டினதுமே மாடு வந்து ஓயாம கத்திக்கிட்டே கிடந்துச்சு.
என் சென்னை கத்துதா?
ஆமா, மாடு
அதே 5 காலை வச்சிருக்க இல்லையா?
மாண்டு கத்திக்கிட்டே இருந்துச்சு. 5 காலை வச்சிருக்கேன்.
ஆ ஆ
அதுக்கு தான் என்ன செய்யும்னு சொல்லிட்டு 5 மாடு நிக்கல ஒத்த மாடு தவ விடுன்னு சொல்லிட்டு எங்க அப்பா சொல்லுவாரு, டே மகனே அந்த காளை மாட்டை அவுத்துருவாடாண்டாரு.
சரி. ஆ ஆ
நானு காளை மாடை அவுத்துருவான்னு சொல்லிட்டேன். எங்க அப்பா ஐடியா சொல்றாரு, மகனே காளை மாடு தவறப்ப லேசா புடிச்சு ஏந்தி விடுறோம்டாண்டாரு.
போச்சுரா.
அப்பதான் நான் என்ன செஞ்சேன், அப்பதான் காளைக்கு போடுறது புதுசு எனக்கு.
ஆ ஆ
அந்த நேரம் பாருங்க, நானும் மாடு நல்லா இது ஆயிருச்சு, மூடு கிளம்பிருச்சு.
சரி.
மாடு தவம் வந்த நேரம் பார்த்து நானும் ஆண்டு கொட்டாவி விட பக்கத்துல நிக்க மாடு அங்க தரக்குள்ள என் வாயில தவிருச்சு.
நீங்க அங்க பக்கத்துல நின்று ஆ போச்சுரா.
என்ன செய்யறேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு மாடு தவ விட்டு மாடு செனை ஆயிருச்சு.
ஆ
காலையில 10 லிட்டரு சாயந்தரம் 10 லிட்டரு கறக்கும் சொன்னார்ல.
ஆமா
அப்பதான் பாருங்க நல்ல குத்து சட்டி 10 லிட்டரு பிடிக்காம குத்து சட்டி எடுத்து நல்லா குறுக்குக்குள்ள கொடுத்தேன்.
ஆமா.
பாருங்க நல்லா பாட்டுக்காரர் சொன்னார்ல, கறந்து இழுப்புமா சொல்லிட்டு தண்ணியை சல்லு புல்லு இழுப்பு சல்லு புல்லு இழுப்புன்னு அடிச்சேன்.
சரி.
விளக்கெண்ணெய் போட்டு உரு உருன்னு உருவிட்டு விளக்கெண்ணெய் அதை மாட்டு காம்பத்தை, மாட்டு காம்பத்தை உருவ முடியும், மனுஷ காம்பியா உருவ முடியும்.
எதையா? ஆ சரி. என்ன கம்ப?
நானும் பாருங்களேன், அப்பதான் மாடுக்கு பாலை கறப்புன்னு சொல்லி குத்துச்சட்டி நல்லா குறுக்குள்ள கொடுத்து பாலை சருட்டு புருட்டு சருட்டு புருட்டு இழுத்து கறந்தேன்.
ஆ ஆ சரி.
மாட்டுக்கார் சொன்ன மாதிரி 10 லிட்டரு கறந்துச்சுங்க.
அப்புறம் என்னையா?
அடட எனக்கு சந்தோஷம் பொறுக்கலை, ஆசை ரொம்ப உண்டாயிருச்சு.
ஆ
அப்பதான் பாருங்க எங்க அப்பா வயல் சரி செல்வ பாடுற சொன்னேன், எப்பா இவ ஊர்ல ஒரு இடத்த பாரு, நல்ல ஒரு இடத்த பாருப்பா, வீடு கட்டணும்னு சொன்னேன்.
ஆ சரி. ஆ
அவர் ஒரு இடம் இருக்குடா, சுடுகாடு இருக்குடா மகனேன்டாரு.
அங்க பக்கத்துல இடம் கிடக்கியா?
சுடுகாடு பக்கத்துல இடம் இருக்குடா மகனேன்டாரு.
ஆ
அந்த இடத்த விலை பேசி வைப்பா மையம் வாங்கிக்கிறேன்னு சொன்னேன்.
சரி.
அப்பதான் பாருங்க 10 லிட்டர் பாலை கறந்து வச்சுட்டு அப்படிதானே எந்திரிச்சேன்.
ஆ ஆமா.
மாடு புது மாடு இல்ல, அப்ப வாங்கிட்டு வந்து கடை மாடு மண்ட்டு நெத்தி பால் சட்டி கீழே தட்டி விட்டுருச்சு. எனக்கு கடுப்பு உண்டாயிருச்சு.
அப்ப அந்த 10 லிட்டர் பாலும் போச்சுரா.
10 லிட்டர் பால் கோவிந்தாவாகி போச்சு. சரி என்னடா செய்வோம், சாயந்தரம் கறப்போம்னு சொல்லிட்டு சாயந்தரம் அதே மாதிரி 10 லிட்டர் குத்துச்சட்டி எடுத்து குருக்களை கொடுத்து அதே மாதிரி சருட்டு புருட்டு இழுத்து கறந்தேன்.
ஆ சரி.
மாட்டுக்காரர் சொன்ன மாதிரி அதே மாதிரி 10 லிட்டரு.
ஆ
அடடா அப்ப லட்சாதிபதி ஆயிடலாம்னு சொல்லிட்டு எனக்கு சந்தோஷம் பொறுக்கலை.
சரி. ஆ
அப்பதான் பாருங்க இப்ப அதே மாதிரி எடுத்து பாலை கறந்து வச்சுட்டு அப்படிதான் எந்திரிச்சேன். மறுபடியும் மாடு டம்முன்னு தட்டி விட்டுருச்சு.
அந்த 10 லிட்டரு உனக்கு கோவம் வந்திருக்குமே.
அந்த 10 லிட்டர் கோவிந்தாகிருச்சு. நானு கோவ கடுப்பு உண்டாயிருச்சு.
ஏய்
கடுப்பு உண்டாயிருச்சு. நானு விறுவிறுன்னு மனப்பாறைச்சு கிளம்பி போயிட்டேன்.
ஏண்டா?
போய் மாட்டுக்கார போய் சண்டை ஓடுறேன். ஏன்டா மயிர் மகனே கோவிந்தா, என்னடா மாடு கொடுத்து விட்ட மயிர் மாடு 10 லிட்டர் 10 லிட்டர் பால் கறக்கும்ட்டேன், 10 10 20 லிட்டர் பால் வீணா கீழே தட்டி விட்டுருது, என்னடா செய்யறதுன்னு கேட்டேன்.
ஆ
நான் எல்லா விவரத்தையும் சொல்லிதான்டா உன்கிட்ட மாடை கொடுத்தேன். எல்லா விவரத்தையும் சொல்லியிருக்கியா மாமா?
ஆ
காலையில 10 லிட்டரு கோவிந்தா, சாயந்தரம் 10 லிட்டரு கோவிந்தா, ஆக மொத்தம் 50,000 கோவிந்தா.
கோவிந்தா கொடுத்துருக்கானையா?
மாடு வாங்க போன நானும் கோவிந்தா. இப்படி கோவிந்தாவா போயிடக்கூடாது.
இப்படியெல்லாம் யாரும் போய்
ஏன்னா இதுக்கு தான் சொல்றேன், பேராசை பெருநஷ்டம். ஆசை வைக்கலாம், அளவுக்கு மீறி ஆசை வைக்கக்கூடாது சொல்லிக்கொண்டு நீங்களை போன்ற கலைஞர்களை உள்நாடு மற்றும் வெளிநாடு காட்டக்கூடியது யூடியூப் சேனல்.
ஆ
பாசத்துக்கு மரியாதைக்குரிய நமது தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்துக்குள்ள, அதாவது எங்களை போன்ற கலைஞர்கள் வந்து முத முத நாடக கலைஞர்கள் யூடியூப் வாயிலாக எடுத்து போட்டது இந்த பாசமிகு அன்பண்ணா மாயக்குளம் மாதவண்ணா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, அதுக்கு மேடை நாடகம் யூடியூப் சேனல் உரிமையாளர் அன்பண்ணா மாசானா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, நம்ம சேனல் பாருங்க. அதுக்கு எங்க ஊர் நாடகம் யூடியூப் சேனல் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, எங்க முகரையும் நல்லா எடுத்து சூம் பண்ணி எடுத்து போடுங்க, புழு புழு புழுன்னு ஓடும். ஆமா, என் நல்ல விஷயங்கள் மட்டும் எடுத்து போடுங்க, கெட்ட விஷயத்தை எடுத்து போட்டாங்க டான்ஸ் கரப்பிலோட அப்படி இப்படின்லாம் இருப்பேன், எடுத்து போட்டுறாதீங்க.
ஆ
எங்க ஆத்தா என்னை விளக்க மாத்திட்டு அடிக்கேன்.
புதுசா வாங்குறது டெய்லி தானே வாங்குற.
ஆமா, புதுசா டெய்லியும் தானே வாங்குறேன், என்னாச்சு சொல்றீங்க? இப்படிலாம் இருந்துட்டாலும் இன்னைக்கு எல்லாரும் நாடகம் பார்க்க வந்திருக்கிறாங்க. எல்லாரும் எப்படி நாடகத்தை பார்க்கணும் தெரியுமா? அவங்க கண்ணால நாடகத்தை பார்க்கணும், காதால பாட்டுகளை கேட்கணும் சொல்லிக்கொண்டு, உங்க கண்ணால நாடகத்தை பார்த்திடுங்க, ரெண்டு காதால பாட்டுகளை கேட்டிடுங்க.
நாலு நாடகத்தை பார்த்திடுங்க, ரெண்டு காதால பாட்டுகளை கேட்டிடுங்க.
கண்ணால நாடகத்தை பார்த்திடுங்க, ரெண்டு காதால பாட்டுகளை கேட்டிடுங்க. ஒண்ணு சொன்னால் பொறுமையாக இருந்திடுங்க. அந்த சகோதர சகோதரிகளே வணக்கம்.
சொல்லாம அமைதியா இருந்திடுங்க. நடிகர் சகோதர சகோதரிகளே வணக்கமுங்க.
கண்ணால நாடகத்தை பார்த்திடுங்க. பின்னால போகாதீங்க.
எதுக்கு
எதுக்கு பின்னால போகக்கூடாதுன்னு சொல்றேன் மாமா?
எதுக்கு மாப்பிள?
அதாவது பாருங்க, நான் இப்ப முந்தா நேரத்து ஒரு ஊருக்கு போயிருந்தேன்.
சரி,
நல்ல பிள்ளை, சின்ன பிள்ளை, இளவட்ட டான்ஸுக்கார பிள்ளை, சுண்டி விட்டா ரத்தம் வரேன்.
என்ன அவ்வளவு அந்த கலரு
இளவட்ட பிள்ளைய கூட்டு போயிட்டா. அந்த கலர் ஆளு சிக்கு சிவிண்டு. நம்ம ஊர் இளைஞர்கள் நல்லா தண்ணியை போட்டு பின்னாடி போயிட்டாங்க.
சிலுக்குடா.
ஆமா, ஆளு சிலுக்கு மாணிக்க இருக்கேன், அது சூப்பரா இருக்கேன்.
சரி,
பூரா பயில பின்னாடி தண்ணியை போட்டு போய் நின்றுக்கிட்டாங்க.
அந்த பிள்ளைய பார்க்க.
அந்த போல பாவாடை மாத்துறதை பார்க்க, ட்ரெஸ் மாத்திர பார்க்கறக்கான்னு பின்னாடி போயிட்டாங்க.
சரி,
அப்ப ஊரு பெரிய மனுஷனை கூப்பிட்டு சொன்னேன், ஐயா ஐயா அந்த மாதிரி பயில பூரா ரொம்ப அட்லியம் பண்றாங்க, அவங்களுக்கு பூரா அடிச்சு பத்தி விடுங்க அப்படின்ட்டு பெரிய மனுஷன் விறுவிறுன்னு போனாரு. ஏய் என்ன கடிக்கிறீங்க எல்லாருமே, ஒழுங்கு முறையா எல்லாம் போங்கடா அப்படின்னு சொல்லி பத்தி விட்ட மனுஷன்.
சரி,
பத்தி விட்ட மனுஷன் என்ன செஞ்சாப்புல, செத்த நேரம் கழிச்சு அவர் தட்டியை பிடிச்சிக்கிட்டு தலையை உள்ள விட்டாப்புல.
என்ன செஞ்சாரு?
அவர் பார்க்க கிளம்பிட்டாரு அடுத்து.
அந்த மாதிரி யாரு
அந்த மாதிரி யாரு பின்னால போகாதீங்க,
பின்னால போகாதீங்க, தட்டிகளை ஓட்ட போட்டு வாங்காதீங்க.
முன்னாடி வந்திருந்து முடிஞ்சு வர இருந்து வெடிச்சு வர இருந்து என்னென்ன நடக்குது பார்த்துடுங்க.
முன்னால உட்கார்ந்து முடியும் வரை இருந்து என்னென்ன நடக்கும் பார்த்திருங்க.
கண்ணால நடக்குது பார்த்துடுங்க. சீட்டி அடிக்காதீங்க.
இப்படி எல்லாம்
இப்படி இப்படி சீட்டி அடிக்காதீங்க, சிக்கல் கொடுக்காதீங்க,
சீண்டி அடிக்காதீங்க, தொட்டு கிட்டறிஞ்சு கொடுக்காதீங்க.
கம்புகளை தூக்கிட்டு வந்ததுக்கு கலர்
கம்பளத்துக்கு கலகத்தை உண்டு வந்து கச்சேரி கை கட்டி நிக்காதீங்க.
கண்ணால நாடகத்தை பார்த்திடுங்க, காதால பாட்டுகளை கேட்டிடுங்க. ஒரு தண்ணி கரத்திருச்சு செவலே கேட்டிருச்சு, ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு. கலைக்கு மதிப்பு தரணும்,
நாடக கலைக்கு மதிப்பு தரணும்,
கௌரவத்தை காப்பாற்றணும்,
கலைக்கு மதிப்பு தரணும், நம் நாட்டு கௌரவத்தை காப்பாற்றணும்.
கவிக்குயில் குத்து வேலி கவிதைக்கு கட்டுப்பட்டு கண்ணியமா எந்த நடிக்கணும்.
நாடகத்தை பார்த்திருக்க ரெண்டு காதல பாட்டுகளை கேட்டிருக்க.
சொன்னால் பொறுமையாக
வணக்கம் வணக்கம்.
பலே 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 பலே. இப்படிலாம் இருந்துட்டாலும் இந்த நாடகம் ஏன் நடக்கின்றது, எதற்காண்டி நடக்கின்றது கேட்டால் கேட்பது உங்களோட கடமை, சொல்லுவதெல்லாம் என்னோட கடமை என்ற காரணத்தினால் இந்நகரத்திலும் பொன்னகரமாக விளங்கக்கூடிய பாசத்துக்கு முறையாக கூறிய நமது அன்பு கிராமமாகிய சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வட்டம் தெற்குவாடி என்ற கோடாங்கிப்பட்டியில் அருள்பார்த்து வரும் ஸ்ரீ கள்ளழகர், ஸ்ரீ பெரிய கருப்பர், ஸ்ரீ சின்ன கருப்பர், ஸ்ரீ ஆண்டிச்சாமி, ஸ்ரீ நாகச்சேமால் பரிவார தெய்வங்கள் ஆடி களரி விழாவை உற்சவ விழாவை முன்னிட்டு நாடகங்கள் நடைபெற அனைவர் காண வருக வருக. ஸ்ரீ விசுவாச வருடம் ஆடி மாதம் 25ஆம் தேதி 10/8/2020 ஞாயிற்றுக்கிழமை களரி விழாவும், ஆடி மாதம் 26ஆம் தேதி சூத்துல மச்சமும் சுக்குல பட்சமும், ஆடி மாதம் 11ஆம் ஆடி மாதமும் 11/8/2025 திங்கட்கிழமை இரவு 10 மணி அளவு கோவில் முன்பாக அமைந்துள்ள வண்ண சிங்கார கலையரங்கில் உயர் திரு PR Krishnan அவர்கள் அரவன் கோவில் பூசாரி, உயர் திரு AV அழகு அவர்கள் கிராமத்தார்கள், உயர் திரு காவல்துறை சாய்வு ஆய்வாளர் அவர்கள் சிப்காட் மானாமதுரை அவர்கள் தலைமையிலும், உயர் திரு கிராம நிர்வாகி அதிகாரி அவர்கள் மாங்குடி குரூப் மற்றும் கிராம பெரியவர்கள் முன்னிலால் நடத்தப்படும் தமிழகத்திலே தலை சிறந்த நடிகர்கள் பங்கு பெறும் ஸ்ரீ வள்ளிதிருமண சிறப்பாக நடைபெறும். இந்த நாடகத்துக்கு நாடக உபயோகர்கள் அண்ணாமலையன் கோவில் வெளிநாடு வாழ் நம்பர்கள். அதுக்கு இந்த நாடகத்தை நடிப்பேசை வேந்தன், நடிப்பேசை தண்டல், நடிப்பேசை புல் அழியக்கூடிய பாசமிகு எனது அன்பண்ணாமையே நமது புதிய மானம் கண்டெடுத்த SS Singaraj அவர்கள் மடியிலே வேலன் வேடன் விருத்தாடி காத்துக் கொண்டுள்ளார்கள். அதுக்கிணையாக இந்த நாடகத்தின் இன்னிசை குயில், இன்னிசை தெண்டல், இன்னிசை புயல் அழியக்கூடிய பாசமிகு எனது அன்பு சகோதரி மையே பேரிழப்பு பேர பாசத்துக்கு மரியாதை கூறிய அன்பு சகோதரி மைய நமது ஊர் அருகாமல் உருளை மானம் கண்டெடுத்து லட்சுமி பிரியா அவர்கள் மடியிலே வள்ளி அண்ட் கதாடி காத்துக் கொண்டுள்ளார்கள்.
அதுக்கு பாட்டுக்கென்று அவரா அவருக்கென்று பாட்டா அடுக்கும்போது துடுப்படம் பேசக்கூடிய எனக்கு பிடித்த ஒரு நாரதமாகி புதுக்கோட்டை, அதாவது புதுக்கோட்டை நாடக நடிகர் சங்கத்திலே எனக்கு பிடித்த ஒரு நாரதனா எங்கள் அண்ணன் ஒரு ஆளு தான், வேற யாருமே கிடையாது. பாசத்துக்கு மரியாதை கூறி எனது அன்பு அண்ணா மையி அன்பு அண்ணா காலாகான பிரியர் என்று அழைக்கக்கூடிய பாசத்துக்கு மரியாதை கூறி KM Ajithkumar மரியாதை நார்தான் கலைஞர்களை காத்துக் கொண்டுள்ளார்கள். அதுக்கு இந்த நாடகத்தின் ஆரமணி கலையரசு ஆரமணி பின்பாட்டு சக்கரவர்த்தி என்று அழைக்கக்கூடிய பாசமிகு எனது அன்பு தாத்தா மைய நமது புளியங்குளம் மாணவ கண்டெடுத்து GKS சந்திரன் தாத்தா அவர்களுடைய அன்பு மாணவனுமாகிய எனது பாசமிகு அன்பு தாத்தா மைய என கலைத்துறைக்கு வருவதற்கு முன்னே கலைத்துறைனா இப்படி தாண்டா பேராண்டு சொல்லி கலைத்துறையில் நீ பெரிய ஆளா வருவாடா, நீ கலைத்துறையில் பெரிய ஆளா விளையாட்ட ஒரு பக்கம் காத்தே அறுத்துக்கடா சொல்லி வாக்கு விட்டு இன்னைக்கு நான் கலைத்துறையில பெரிய ஆளா இருக்கேன். எனது அன்பு தாத்தாவுமாகிய நமது கல்வி மடை மாணவ கண்டெடுத்த பிரபல மிருதங்க வித்துவாடல் கூடிய மறந்த மாவதி எனது அன்பு தாத்தா மையே நமது எம் மணிமுத்து அன்பு தாத்தா அவர்கள் அன்பு மணிமுத்து அன்பு தாத்தா அவர்களுடைய மகனுமாகிய எனது அன்பு மாமா மைய நமது கல்வி மாணவர் மண்டடுத்து KM Manimaran அன்பு மாமா மடியிலே அரைமணி பின் பாட்டு.
பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமடா. பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமடா. தெய்வம் ஒரு தாய்க்கு மேலதான், எந்த தாயர்களும் சாமிக்கு மேலதான். மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமடா. வெறுங்கையை வீசிக்கொண்டு பிறகு சுமத்து விட்டு இரவா பகலா தினம் தினம் உழைச்சதும் சருகு பொறுக்கி வந்து சாதம் வடிச்சு தந்து பசியே தெரியா மகனா வளர்த்ததும் எத்தனை தாயிந்தோ நம்ம தமிழ்நாட்டிலே எந்தாயும் அவளப்போ யாரும் இல்ல ஊரிலே தியாகி யாரு தியாகி யாரும் இல்லை போடா. தாயின் காலை வணங்கி தினம் கும்பிட்டு வாட அவர்தான் கோயில் அவர்தான் சாமி. ஆண்டவன் அறிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்றி நமக்கு வேறு ஆறுதல் இல்லை. ஆண்டவன் அறிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்றி உனக்கு ஒரு ஆறுதல் இல்லை. மனிதனம்மா மயங்குகிறேன். மனிதனம்மா மயங்குகிறேன். தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே. தவறியும் வானம் மண்ணில் விழுவதில்லையே. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் என்று ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து பிள்ளையை பார்த்தால் தெய்வத்தின் சாட்சியம்மா. அதுதான் உள்ளத்தில் காட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சியம்.
பலே பலே பலே, அருமையான பாட்டு, அற்புதமான பாட்டு. அதுக்கிணையாக இந்த நாடகத்தின் கோடியேடு குமரன் கொட்டமரசை வாழ்ந்து அழைக்கக்கூடிய பாசத்துக்கு மரியாதை கூறி நமது அன்பு வாத்தியார் மைய தமிழ்நாடு நாடக சங்கத்திலே பல பல மாணவர்கள் உருவாக்கி கொண்டிருக்க பாசத்துக்கு மரியாதை கூறி அன்பு வாத்தியார் மைய இஸ்னாகூர் மாணவர்கள் நடத்தி ஓ வி சிவஞான அன்பு வாத்தியார் மடியிலே மிருதங்கம் டொப்பி அண்ட் டோலக். போடு சபா. ஆமா ப்ரோ. ஆமாப்பா. அது.